அன்பார்ந்த மாணவ மாணவியர் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தற்பொழுது நடக்கவிருக்கும் பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கு கணிதத்தில் தொண்ணூறுக்கு தொண்ணூறு வாங்குவதற்காக எளிய முறையை நாம் இப்பொழுது காணலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்டர் ஒன் செவன் டுவெல், அதாவது first chapter set and function சொல்லுவோம். அடுத்து செவன்த்து சாப்டர் வந்து டிட்டர்மினன்ட் சொல்லுவோம். அடுத்து டுவெல்த்து சாப்டர் ப்ராபபிலிட்டி. இது ஃபுல்லாக வந்து நீங்கள் ரீகால் பண்ணி வச்சுட்டிங்கன்னா அதுலேயே த்ரீ ஃபைவ் மார்க்ஸ் நம்மளுக்கு கிடைச்சிரும், த்ரீ த்ரீ மார்க் கிடைக்கும், three or two two marks நம்மளுக்கு கிடைச்சிரும். ஓகேங்களா? அடுத்து நெக்ஸ்ட் வந்து சாப்டர் டூ. சாப்டர் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட இதில் வந்து exercise two point two, two point three, two point four, two point nine, two point eleven, two point twelve. So இந்த எக்ஸசைஸ்லாம் நீங்கள் அதிக கான்சன்ட்ரேஷன் பண்ணீங்கன்னா அதில் இருக்கிற எக்ஸாம்பிள் சம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஒரு டூ மார்க்கு, ஒரு ஃபைவ் மார்க்கு, ஒரு த்ரீ மார்க்கு நம்மளுக்கு கிடைக்கும். அடுத்து சாப்டர் த்ரீ. சாப்டர் த்ரீல வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஒன்று, த்ரீ பாயிண்ட் த்ரீல ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து சம் மட்டும் பார்த்துக்கோங்க. அடுத்து three point five, three point four, three point five, three point eight இந்த எக்ஸசைஸில் இருக்கிற சம்ஸு, எக்ஸாம்பிள்ஸ், ப்ராப்ளம் இதெல்லாம் நீங்கள் பார்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா two mark, three mark, five mark வரும். அதில் இம்பார்ட்டண்டான அந்த தீரம்னு நம்ம சொல்லுவோம். த்ரீ பாயிண்ட் ஒன்று, three point two, three point three, three point four, three point seven. So அந்த தீரமும் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா அது வந்து நம்மளுக்கு ஃபைவ் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஏதாச்சும் ஒன்று கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அடுத்து நெக்ஸ்ட் சாப்டர் ஃபோரு. சாப்டர் ஃபோரில் வந்து ஃபோர் பாயிண்ட் ஒன்று, four point three, four point four இந்த டேர்ம்ஸ் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா அதில் ஒரு டூ மார்க்கு, ஒரு த்ரீ மார்க், ஃபைவ் மார்க் வந்து வரத்துக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அது இல்லாமல் முக்கியமாக இந்த லெட்டர்ஸ் ப்ராப்ளம், அதாவது ராமானுஜம்னு இருக்கும், பனானான்னு இருக்கும், ஐஐடி இந்த மாதிரி லெட்டர்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அதுக்கான காம்பினேஷன்ஸு கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ அது வந்து ஃபைவ் மார்க்கு நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த லெட்டர் ப்ராப்ளம் எல்லாமே நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா அதுலேருந்து ஏதாவது ஒரு ஃபைவ் மார்க் கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அடுத்து நெக்ஸ்ட் சாப்டர் ஃபைவ். சாப்டர் ஃபைவ்ல வந்து ஃபைவ் பாயிண்ட் ஒன்று, five point three, five point four இந்த எக்ஸசைஸை நல்லா கான்சன்ட்ரேஷன் பண்ணால் அதுலேருந்து ஒரு டூ மார்க்கு, ஒரு த்ரீ மார்க்கு, ஒரு ஃபைவ் மார்க் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
அடுத்து சாப்டர் சிக்ஸில் சிக்ஸ் பாயிண்ட் ஒன்று, six point three, six point four இந்த சாப்டர் நீங்கள் நல்லா கான்சன்ட்ரேஷன் பண்ணீங்கன்னா அதுல இருந்து ஒரு டூ மார்க்கு, ஒரு த்ரீ மார்க்கு, ஒரு ஃபைவ் மார்க் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து நெக்ஸ்ட் வந்து சாப்டர் எயிட்டு, எயிட்ல எயிட் பாயிண்ட் ஒன்று, eight point three, eight point four இதை நல்லா கான்சன்ட்ரேஷன் பண்ணோமா அதுலேருந்து நம்மளுக்கு ஒரு டூ மார்க்கு, ஒரு த்ரீ மார்க்கு, ஒரு ஃபைவ் மார்க் கிடைக்கிற வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அடுத்து சாப்டர் நைனு, நைனில் வந்து nine point two, nine point three, nine point four. அது இல்லாமல் வந்து போனால் ரிசல்டன்ட் நம்ம சொல்லியிருப்போம். அந்த ரிசல்டன்ட்ல வந்து போனால் நைன் பாயிண்ட் ஒன் வந்து நைன் பாயிண்ட் நைன் வரையும் இருக்கும். அது ஃபுல்லாத்தையும் நம்ம கான்சன்ட்ரேஷன் பண்ணால் அதில் ஒரு ஃபைவ் மார்க் வரதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் எக்ஸசைஸ் சம்ஸ், எக்ஸாம்ஸும் பார்த்தா அதுல இருந்து two mark, three mark, five mark கிடைக்கும். அடுத்து சாப்டர் டென்னு, சாப்டர் டென்னில் வந்து ten point two, ten point three, ten point four இந்த எக்ஸசைஸ் நல்லா கான்சன்ட்ரேஷன் பண்ணிங்கன்னா அதுலேருந்து ஒரு டூ மார்க்கு, ஒரு த்ரீ மார்க்கு, ஒரு ஃபைவ் மார்க் கிடைக்கும். சாப்டர் லெவனில் வந்து eleven point three, eleven point four, eleven point five, eleven point nine, eleven point ten, eleven point eleven, eleven point twelve. ஏன்னா இதுதான் இருக்கிறதுலே பெரிய சாப்டர்ஸு. இதில் வந்து எக்ஸசைஸும் அதிகமாக இருக்கும். அதில் நம்ம வந்து இந்த லாஸ்ட்டு இந்த டுவெல்லு, லெவனு, டென்னு, நைனு இதை பார்த்தோமாவே அதுலேருந்து ஒரு ஃபைவ் மார்க்ஸ் கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முன்னாடி இருக்கிற இந்த ஃபைவு, ஃபோரு, த்ரீ இந்த டேர்ம்ஸை பார்த்தாலும் டூ மார்க், த்ரீ மார்க் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த சாப்டர்ஸில் இருக்கிற இந்த இதெல்லாம் நீங்கள் எக்ஸசைஸ் எக்ஸாம்பிள்ஸ்லாம் ஃபுல்லாக ரெடி ஆகிட்டீங்களா, இருக்கிற மூணு நாளில் இதை ஃபுல்லாக நீங்கள் தரவு பண்ணிட்டீங்கன்னா, அது இல்லாமல் வந்து போனால் one mark book back one mark, அந்த ஒன் மார்க்கு ஒவ்வொரு சாப்டருக்கு பின்னாடி ஒரு சம்மரி ரீடிங் சொல்லி கொடுத்துருப்பான். அதை எல்லாத்தையும் கோ த்ரூ பண்ணி வச்சிங்கன்னா நீங்கள் புக் பேக் ஒன் மார்க்கு அந்த இதையும் கோட் அதையும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு கிரியேட்டிவ் ஒன் மார்க்குக்கு அதுலேருந்து கேட்கறதுக்கு அதிக சான்சஸ் நம்மளுக்கு இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் ரெடி பண்ணி முடிச்சிட்டிங்களாவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ninety out of ninety full mark வாங்கலாம்.